அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னால் இல்லையா? இந்த மனித பிறவியை இருப்பதிலேயே உயர்வானதாக ஆக்குவதற்கு ஒரு வழி, ரொம்ப சுலபமான வழியை சொல்லுகிறார். மகாவிஷ்ணுவும் பிரம்மாவுமே மனுஷனா பிறக்க ஆசைப்படுகிறார்கள். என்னடான்னா சிவனுடைய அந்த அருளை பெறுவதற்கு, உய்வு பெறுவதற்கு, அவனுடைய அனுபவத்தை பெறுவதற்கு மனித பிறவி ஒண்ணுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வழி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நமக்கு அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, மனிதனாக பிறந்ததற்கு பெருமை கொள்ள வேண்டும். நாம முதல்ல பெருமை கொள்ள வேண்டும், பிறகு இந்த உலகம் நம்மை பார்த்து பெருமை கொள்ள வேண்டும் என்று அப்படி நம்முடைய பிறவியை உய்வு பெறச் செய்வதற்கான செய்தியாக இதை நமக்கு தருகின்றார். அப்படி மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் வந்து பிறந்தாலும் கூட அவர்களுக்கும் மலர்ந்த கருணையாக சிவன் வீற்றிருக்கின்றான், அவன் தருவதற்கு காத்திருக்கிறான் என்று மிக அற்புதமாக சொல்லுகிறார். அதனால் மனிதராக பிறந்திருக்கிறோம், நம்மெல்லாம் ஏதோ பாவ பண்ணோம் அப்படிங்கிறத வினையால் வந்து பிறந்தாலும் கூட இந்த பிறவியை மீண்டும் உயர்த்துவதற்கான வழியை நமக்கு சொல்லித் தருகிறார் இல்லையா?